கேடி சீரியலோட இன்னைக்கான சூப்பரான ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லாருமே இவ்வளோ நாளாக என்ன எதிர்பார்த்தோமோ அது சீக்கிரமே கண்டிப்பாக நம்ம சீரியலில் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வந்து சீன் கண்டிப்பாக ரொம்பவே சூப்பரான சீன்ஸ் எல்லாம் வரப்போகுதுங்க. ஸோ அதுக்கான டைம் தான் இது அப்படின்னு சொல்லி ஆகணும். ஸோ அந்த மாதிரி ரிவ்யூ தான் இதில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்ம அபிராமி ஒரு பக்கம் இறந்துட்டாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும், ஸோ கார்த்தியும் பார்த்திங்கன்னா அதை நினச்சி நினச்சி அழுதுகிட்டே இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ராஜராஜனும் பார்த்திங்கன்னா நம்ம குடும்பத்தை ஒன்று சேர்க்கறதுக்காக தான் மாப்பிள்ளை இங்கே வந்தாங்க. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் தன்னோட அம்மாவை இழந்துட்டு நிற்கிறாரு. ஸோ இது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அவ என் தங்கச்சி இறந்ததுக்கு பதிலாக நான் போயிருக்கலாம் கடவுளே அப்படிங்கிற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கிறாரு நம்ம ராஜராஜன். அதுக்கப்புறம் ராஜராஜா இப்படியெல்லாம் பேசாதப்பா அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம பாட்டி. இன்னொரு பக்கம் அவங்கெல்லாம் பேச பேச நம்ம கார்த்திக்கு அம்மாவுடைய நினப்பு மனசுக்குள்ளே அப்படியே கொன்னுட்டு இருக்குது. அந்த அளவுக்கு அம்மாவை ரொம்பவே மிஸ் பண்ணுறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறத நம்ம ரேவதி கேட்டுட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் அவங்கள கார்த்தியெல்லாம் போனதுக்கப்புறம் பாட்டிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. பாட்டியும் பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்க ரேவதி கிட்ட. எல்லா உண்மையுமே வந்து ரேவதி தெரிஞ்சுக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்க என்ன முடிவெடுக்க போகிறாங்கன்னு நம்ம எல்லாம் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஸோ நம்ம பாட்டிக்கிட்ட ரேவதி பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து ஃபஸ்ட்டு அவன் உன் மேலே மதிப்பும் மரியாதையும் வச்சுருந்தான். அவன் உன்னை விருப்பம் இல்லாமல் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டான். ஆனால் இனிமேல் இதுதான் லைஃப்னு சொல்லி ஏற்றுக்கிட்டு வாழ ஆரம்பிக்கிறப்போ நீ வந்து அவனை கொஞ்சம் கொஞ்சமாக வார்த்தையாலே கொன்னுட்டு இருந்த. இப்போது பார்த்தியா அவன் இப்படி ஒரு நிலைமைக்கு ஆளாகிட்டான். குடும்பத்தை ஒன்று சேர்க்கணுன்னு தான் இங்கே வந்தான். இப்படி ஒரு இழப்பு அவனுக்கு ஏற்படும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் அம்மா தான் அவனுக்கு உசுறு உலகம் எல்லாமே. இப்போது அதுவே வந்து அவனை விட்டு போயிருச்சு. அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக அவன் எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு அவன் சொந்த ஊருக்கே போகிறதுக்கு கண்டிப்பாக நிறைய வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி பேசுகிறாங்க பாட்டி. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அவங்க அம்மா கண்டிப்பாக அவங்க மேலே உசுராக இருந்திருப்பாங்க. இதுக்கப்புறம் கண்டிப்பாக அவங்க அம்மா இறந்த நினைப்பே இல்லாமல் அவரை நான் காதலிக்க போகிறேன் பாட்டி, அவரை நல்லபடியாக நான் பார்த்துக்குவேன் பாட்டி அப்படிங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க ரேவதி. ஸோ இதை கேட்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குதுங்க. கண்டிப்பாக இதுக்கப்புறம் நம்ம எதிர்பார்த்த மாதிரி கார்த்திக் ரேவதி சேர்ந்து வாழ்வாங்க. கண்டிப்பாக அந்த சீன்ஸ் எல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, thanks for வாட்சிங்.